நம்ம தங்க நகை வாங்கணும்னா எங்கே போகணும்? என்னப்பா கேள்வி? போய் நகை கடையில் போனால் நகை வாங்கிட்டு வந்துட்டு இருக்க போகிறோம். பட் நகை கடையில் வாங்கினா அதோட மேக்கிங் சார்ஜ் மற்ற சார்ஜ்லாம் அதிகமாக இருக்குல்ல, அதுக்கு ஆல்டர்னேட்டிவ் சொல்யூஷன் இருக்கான்னு கேட்டால் முன்னாடி இருந்தது, இப்போவும் இருக்குது. பட் அதை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஏன் இப்படி நான் பேசுகிறேன் அப்படிங்கிறத இந்த வீடியோ முடியும் போது உங்களுக்கே தெரிஞ்சிடும். அதுக்கு உண்டான இன்னொரு வழி தான் வந்து gold auction. அதாவது ஏலத்தில் வரக்கூடிய நகைகளை நம்ம எடுத்து பயன்படுத்துறது அல்லது அதை ஒரு பிஸ்னஸாக வெளியில் உள்ளவங்களுக்கு செல் பண்ணுறது, இந்த மாதிரி இருக்கிறது தான் gold auction. சரி, நம்ம தங்க நகை கடையில் போய் வாங்குறதுக்கும் இந்த கோல்டு ஆக்ஷனில் நகை எடுக்கிறதுக்கும் நமக்கு என்ன பெனிஃபிட் இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா நிறைய பெனிஃபிட் இருக்குது. முதல் விஷயம், நம்ம தங்கத்தோட விலைக்கு குறைவான விலையில இந்த ஆக்ஷனில் நம்ம நகை எடுக்க முடியும். எப்படி அப்படின்னா, இன்னைக்கு தங்கத்தோட விலை கிராம் 6000 ரூபாய் இருக்குது அப்படின்னா வந்து நம்ம ஒரு ஏலத்தில் அவங்க ஸ்டார்ட் பண்ணும்போது ஒரு 5500 ரூபாய் கிராம் அந்த மாதிரி ஸ்டார்ட் பண்ணாங்க அப்படின்னா வந்து நம்ம ஒரு 300 ரூபாய் எக்ஸ்ட்ரா இல்லை 400 ரூபாய் எக்ஸ்ட்ரா ஒரு 100 ரூபாய் கம்மியாக கூட 5900 ரூபாய்க்கு கூட நம்ம நகை வாங்க முடியும். இது எல்லாமே no GST, no making charge, no wastage, இது எதுவுமே இல்லாமல் இந்த நகையை வந்து வாங்க முடியும். ஏன்னா நம்ம தங்க நகை வாங்குறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், இந்த மேக்கிங் சார்ஜ், வேஸ்டேஜ், GST இது எல்லாம் தான் வந்து நமக்கு வந்து கொஞ்சம் மனசில் வந்து வலியை கொடுக்கும். ஏன்னா வந்து ஒரு சில நகைகளுக்கு 20%, ஒரு சில நகைகளுக்கு 30%, ஆக்சுவல் நம்ம தங்கத்துக்கு ரேட்டுக்கு 30-40% அதிகமாக கொடுத்து தான் நம்ம ஒரு நகையை வாங்குவோம். அதை நம்ம ரீசேல் வேல்யூவும் சரி, அடகு வைக்கிறதுக்கும் சரி, அதோட வேல்யூ வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். ஆக்ஷனை பற்றி தெரிஞ்சுக்கிட்டாச்சு. சரி, இப்போ ஆக்ஷனில் எப்படி நம்ம கலந்துக்கிறது, எந்த எந்த இடங்கள்லாம் ஆக்ஷன் நடக்குது அப்படின்னா வந்து நிறைய இடங்கள் நடக்குது. அடகு கடைகளில் ஆக்ஷன் விடுவாங்க. அப்படி இல்லைன்னா பெரிய பெரிய கோல்டு லோன் கம்பெனிஸ் ஆக்ஷன் விடுவாங்க. பெரிய பெரிய பேங்க்ஸ் வந்து ஆக்ஷன் விடுவாங்க. சின்ன சின்ன பேங்க்ஸும் வந்து ஆக்ஷனில் விடுவாங்க. பெரிய பெரிய கம்பெனிஸை பொறுத்த வரைக்கும் மணப்புரம், முத்தூட் ஃபைனான்ஸ் எல்லாம் வந்து இதில் வந்து டாப் பிளேயர்ஸ். ஆக்ஷனில் வர நகைகள் எடுக்கும்போது நமக்கு கொஞ்சம் தரம், அதோட குவாலிட்டி, அது வந்து திருட்டு நகையாக இருக்கிறதுக்கு உண்டான சான்சஸ் ரொம்ப கம்மியாக இருக்கும். அதே மாதிரி நம்ம பேங்க்ஸில் போய் எடுக்கும்போதுமே அதோட சான்சஸ் ரொம்ப கம்மியாக இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் SBI இருக்கட்டும், SBI தான் வந்து அதிகமான கோல்டு லோன் வந்து சப்ளை பண்ணுறவங்க. HDFC, IDFC இந்த மாதிரி நிறைய பேங்க்ஸ் வந்து இருக்கு. எல்லா பேங்க்ஸ்லேயுமே கோல்டு லோன் வந்து வைப்பாங்க. கோல்டு வந்து ரொம்ப நாள் அவங்க திருப்பாமல் இருந்தாலோ, ரொம்ப நாள் வந்து அவங்க எந்த வித ரெண்ட்டும் பே பண்ணாமல் இருந்தால் இந்த மாதிரி நகைகள்லாம் ஆப்ஷனில் வரும். சரி, மணப்புறத்தில் நம்ம எப்படி ஆப்ஷன் எடுக்கிறதுனா, முன்னாடி வந்து மணப்புறத்தில் இந்த மாதிரி ஒவ்வொரு ஷோரூம்ஸ்லேயும் அவங்க நகை வந்து எக்ஸஸாக இருக்கிறத, நகை வந்து திருப்ப வராதவங்களோட நகையை ஒவ்வொரு ஷோரூமில் இருக்கவங்களும் ஏலத்தில் விடுவாங்க. பட் இப்போ வந்து மணப்புரம் என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா வந்து அவங்களோட மொத்த ஷோரூமில் இருக்க நகைகளையும் வாங்கி அவங்க ஒரு புதுசாக ஹோல்சேலர் மாதிரி பிடிச்சிட்டாங்கன்னு நினைக்கிறேன். அதனால அவங்களுக்கு கொடுத்துட்டாங்க. ஏன்னா மணப்புரம் கால் பண்ணி பேசும்போது அவர் சொன்னது வந்து, நாங்கள் இப்போ அதை வந்து டீல் பண்ணுறதா சார், எல்லா நகைகளுமே வந்து நாங்கள் ஒரு இடத்துக்கு அனுப்பிச்சிருவோம், ஹெட் ஆஃபீஸ்க்கு அனுப்பிச்சிருவோம், ஹெட் ஆஃபீஸ்லேருந்து அவங்க எப்படி டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறாங்கன்னு எங்களுக்கு தெரியாது, நீங்கள் ஃபர்தர் டீட்டெயில்ஸ் என்ன ஹெட் ஆஃபீஸ் தான் போகணும்னு சொல்லிட்டாங்க. அந்த
இல்லை சார், ஏலத்தில் நகை எடுக்கணும்னா இது வந்து அங்கே ஹெட் ஆஃபீஸ் போயிடும் சார். அதெல்லாம் கோல்டெல்லாம்.
ஓகே, அங்கே போய் தான் எடுக்க முடியுமோ?
அங்கே போயிட்டு அவங்க ஹெட் ஆஃபீஸில் தான் அவங்க அவங்க என்னன்னு தெரியல, ஹெட் ஆஃபீஸ் அனுப்பிடுவோம். ஆனால்
ஓ, தனித்தனியாக பிரான்ச்சில் விடுறது இல்லையா ஏலம்?
இல்லை சார்.
மற்றபடி முத்தூட் ஃபினான்ஸை பார்க்கும்போது முத்தூட் ஃபினான்ஸில் அந்த மாதிரி வழக்கம் இன்னுமே நடந்துக்கிட்டு தான் இருக்குது. ஒவ்வொரு இடங்கள்லையுமே தனித்தனியாக ஷோரூமில் அவங்களோட நகைகளை ஆக்ஷனில் விடுறது. ஒரு ஷோரூம் ஒரு சிட்டிஸ்க்கு ஒரு 5-6 ஷோரூம் இருக்குன்னா அந்த 5-6 ஷோரூம்லேயும் ஒரு ஹெட் ஆஃபீஸ் இருக்கும். அந்த ஹெட் ஆஃபீஸ்லேருந்து நகையை கலெக்ட் பண்ணி அவங்க ஏலத்தில் விடுவாங்க. பட் முத்தூட் ஃபினான்ஸில் இருக்க ஒரு பெரிய பிரச்சனை என்ன அப்படின்னா வந்து அவங்களுக்கு நம்ம வந்து டெபாசிட் வந்து பே பண்ணணும். நம்ம பேங்க்ஸுக்கோ இல்லை அதர் சின்ன சின்ன நகை கடைகளுக்கோ பே பண்ணும்போது ரொம்ப கம்மியான டெபாசிட் தான் கேட்பாங்க. பட் இவங்க கேட்கறது வந்து 5 lakhs rupees வந்து டெபாசிட்டை வந்து கட்டணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. பட்
ஆக்ஷனில் நீங்கள் எடுக்கிறதுக்காக கேட்குறீங்களா?
ஆமாம் மேடம், ஆமாம்.
அப்படின்னா நம்மக்கிட்ட பப்ளிக் ஆக்ஷன் தான் சார் விடுவாங்க. சார் ஃபஸ்ட்டு 5 லட்ச ரூபா டெபாசிட் பண்ண சொல்லுவோம்.
5 lakhs?
5 lakhs deposit பண்ணீங்கன்னா நீங்கள் அந்த அப்ரைசல் சர்டிஃபிகேட் எல்லாமே அவங்க கேட்குற டாக்குமெண்ட்லாம் ப்ரொடியூஸ் பண்ணணும்.
ஓகே.
அதுக்கப்புறம் நீங்கள் எடுத்தது போக 7 டேஸ்க்கு அப்புறம் அந்த 5 லேக்ஸை ரீஃபண்ட் பண்ணிடுவாங்க. நீங்கள் எடுக்கிறதுக்கான அமௌண்ட்டை தனியாக பே பண்ணுற மாதிரி இருக்கும். அது வந்து உங்களுக்கு செக்யூரிட்டிக்காக அந்த 5 லேக்ஸ் ரிட்டர்ன் ஆகிடும்.
அந்த 5 lakhs இது அமௌண்ட்டாக கொடுக்கணுமா இல்லை ஏதாவது செக்யூரிட்டிஸ் ஏதாவது காமிச்சா போதுமா? அந்த FD இந்த மாதிரி காமிக்கலாமா?
இது காமிக்கலாம்.
பேசிக்கலி இது இவங்க வந்து யாரை ஃபோக்கஸ் பண்ணுறாங்கிறது இதுலேயே தெரிஞ்சு போச்சு. நகை வாங்கி விற்கிறவங்க அல்லது பெரிய பெரிய நகைகளை ரொம்ப அதிகமான நகைகளை வாங்குறவங்க மட்டும் இந்த இடத்துக்கு வரணும் அப்படிங்கிறதுக்காக இந்த ஒரு ஃபில்ட்ரேஷன் சிஸ்டமா இல்லை என்னன்னு புரியல. ஏன்னா 5 lakhs நம்ம பே பண்ணி டெபாசிட் பண்ணி அதுக்கப்புறம் அதுக்கு மேலே நம்ம காசு போட்டு நகை வாங்கணும் அப்படிங்கிற மாதிரி இவர் வந்து சொல்றாரு. இது வந்து எந்த அளவுக்கு சாத்தியம் அப்படின்னு தெரியல. மேக்ஸிமம் பேரு நம்ம அந்த மாதிரி ஆக்ஷனுக்கு போகும்போது 5 lakhs வந்து நம்ம ஒரு 5 lakhsங்கிறது வந்து ஒரு பெரிய அமௌண்ட்டு. அதை கட்டி நம்ம வந்து அதுக்கப்புறம் ஆக்ஷனுக்கு போய் அதுக்கப்புறம் நம்ம நகை எடுத்து அது மேலே அமௌண்ட் போட்டு இது வந்து ரொம்ப பெரிய ப்ராசஸ். மேபி இது வந்து ஒரு பிஸ்னஸ் பண்றவங்களுக்கு வேணா சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கலாமே ஒழிய மற்றபடி நம்ம ஓனா நகை வாங்கணுங்கிறவங்களுக்கு இந்த இடம் வந்து சரியான இடமா இல்லைன்னு எனக்கு என்னை பொறுத்த வரைக்கும் தெரியுது. அடுத்த இடம்னு பார்த்தோம்னா பேங்க்ஸ். பேங்க்ஸ்லேயே பெரிய பேங்க் எதுனா ஸ்டேட் பேங்க். ஸ்டேட் பேங்க்ல மட்டும் நான் போய் விசாரிக்கும் போது அவர் என்ன சொன்னாரு அப்படின்னா வந்து, தம்பி இப்போ எல்லாம் யாருப்பா வந்து நகையை வந்து இப்போ வந்து ஆக்ஷனே வந்து பெருசாக நடக்கிறதே இல்லை. ஏன் அப்படின்னா வந்து இவங்க வந்து ஒரு செட் ஆஃப் ரூல்ஸஸ் வந்து மாத்திட்டாங்க. முன்னாடி என்ன பண்ணுவாங்க அப்படின்னா வந்து ஒவ்வொரு வருஷம் முடிஞ்ச உடனேயுமே வந்து அந்த நகையை திருப்பி வைக்க மாட்டாங்க. ஃபுல் அமௌண்ட்டையும் பே பண்ணி அதை திரும்ப வெளில எடுத்து திரும்ப வந்து நம்ம வெளியில கொண்டு அடகு வைக்கணும். அதை வந்து பணம் புரட்டுறது வந்து நிறைய பேர் கஷ்டமா இருந்தது. அதனால நிறைய நகை வந்து வந்தது. பட் இப்போ என்ன சிஸ்டம் இருக்கு அப்படின்னா நம்ம அதோட இன்ட்ரெஸ்ட்டை மட்டும் பே பண்ணி திரும்பவுமே வச்சிடலாம். திரும்ப கிட்டத்தட்ட ஒரு 3 வருஷம் 4 வருஷம் வரைக்கும் அதை திரும்ப திரும்ப வச்சுட்டே இருக்கலாம். நம்ம இன்ட்ரெஸ்ட் வந்து ரொம்ப கம்மியான அமௌண்ட்டுங்கிறதுனால நிறைய பேர் வந்து திரும்ப திரும்ப வச்சிருவாங்க. ஆக்ஷனுக்கு போகிறது வந்து ரொம்ப கம்மியான அமௌண்ட் தான் வந்து போகும். கிட்டத்தட்ட என்னோட பக்கத்துல இருக்க பிரான்ச்ல இந்த மாதிரி ஆக்ஷன் வந்து ரொம்ப வருஷங்கள் ஆயிடுச்சு தம்பி, கிட்டத்தட்ட 3-4 வருஷம் ஆயிடுச்சு. அதுக்கு முன்னாடி தான் வந்து நாங்கள் நிறைய நகைகள் ஆக்ஷன் விடுவோம். இப்போ நாங்களே வந்து கால் பண்ணி அவங்கள வந்து திருப்பி வைக்க சொல்லிடுவோம். அதனால 3 வருஷத்துக்கு மேலே அவங்க வந்து திருப்பி வச்சுட்டே இருக்கும்போது தான் நாங்கள் வந்து கொஸ்டின் பண்ண ஆரம்பிப்போம். திருப்பி எப்போ திருப்ப போறீங்க அப்படிங்கிற மாதிரி கொஸ்டின் பண்ணுவோம். பட் தங்க விலை ஏறிக்கிட்டே இருக்கிறதுனால அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஏன்னா இப்போ வந்து அதிகமான ரேட்டுக்கு வந்து வெளியில வந்து கொடுத்துருப்பாங்க. இப்போ ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ 6000 ரூபாய் தங்கம் விற்கிது, ஒரு 4000 ரூபாய் 4500 ரூபாய் தான் மேக்ஸிமம் வந்து பேங்க்ஸ்ல வந்து கொடுப்பாங்க. மேக்ஸிமம் சொல்றேன். இதுவே வந்து ரொம்ப அதிகம்னு நிறைய பேர் ஃபீல் பண்ணுவோம். ஸோ இங்கேயும் அந்த வழி இல்லையா.
ஸோ அதை தாண்டி இருக்கிறது நமக்கு சின்ன சின்ன பேங்க்ஸு அது இது அப்படின்னு நிறைய அந்த இடத்துலயும் நிறைய ஆப்ஷன் வரும். பட் நான் ஏன் அதெல்லாம் போய் விசாரிக்கல அப்படின்னா வந்து அங்கெல்லாம் வந்து பிரச்சனைகளுக்கு உண்டான நகைகள் வர்றதுக்கு உண்டான சான்சஸ் அதிகமாக இருக்கு. நான் என்ன சொல்றேன் அப்படின்னா வந்து ஒரு சில திருட்டு நகைகள் வர்றதுக்கு உண்டான சான்சஸ் இருக்கு. கண்டிப்பா திருட்டு நகை வருதுன்னு நான் சொல்லல. திருட்டு நகை வந்தாலும் நம்மளால அதை கண்டுபிடிக்க முடியாதுன்னு சொல்றேன். ஒருவேளை இப்போ நம்ம எஸ்பிஐக்கே ஒரு நகை அடகு வைக்க போறோம்னா அங்க உள்ள ப்ராசஸ் நகை அடகு வச்சவங்களுக்கு தெரியும். காலையில நீங்க நகை அடகு வைக்க போனீங்கன்னா சாயங்காலத்துக்கு ஒரு மத்தியானத்துக்கு மேலதான் வந்து நீங்க வீட்டுக்கே வர முடியும். அந்த அளவுக்கு வந்து அதோட ப்ராசஸ் வந்து இழுத்துட்டு இருக்கும். ரொம்ப நேரமா நிக்க வச்சு அது என்ன இது என்னன்னு கேள்வி கேட்டு சைன் பண்ணி எல்லாம் பண்ணி இவ்வளோ ப்ராசஸ் பண்ணி ஒரு திருட்டு நகை வந்து அந்த இடத்துக்கு வர்றதுங்கிறது ரொம்ப கம்மியாக நடக்கும். அதே மாதிரி தான் முத்தூட்டு அண்ட் மணப்புறத்துலேயும் ரொம்ப கம்மியான அளவு தான் வந்து நடக்கும். பட் இந்த சின்ன சின்ன அடகு கடைகள், சின்ன சின்ன பேங்க்ஸ்ல வந்து ரொம்ப அதிகமாக நடக்கும். ஏன்னா அங்கே போனோன்னே நான் தங்க நகை அடகு வந்து கிடச்சிரும், இல்லாட்டி விற்கணும்னாலும் போனோன்னே வந்து அங்கே வித்துடலாம், எந்த வித கேள்வி கேட்பாடுமே இருக்காது. அப்படிங்கிற பட்சத்தில் நமக்கு என்ன பிரச்சனை வரும் அப்படின்னா, இன்கேஸ் இன் ஃபியூச்சர்ல அந்த நகை வந்து திருட்டு நகை தெரிய வந்து அந்த கோல்டு ஜுவல்லரி கிட்ட அந்த ஒரு அடகு கடையில போய் விசாரிக்கும் போது நம்ம அந்த நகையை வாங்கியிருந்தோம் அப்படின்னா வந்து நம்ம கிட்ட வந்து அந்த நகையை ரெக்கவரி பண்றதுக்கு உண்டான சான்சஸும் இருக்கு. அப்படி இல்லைன்னா நம்மளுமே வந்து நம்ம இதுல வந்து சம்மந்தம் இல்லை அப்படிங்கிறத நம்ம ப்ரூவ் பண்ண வேண்டிய அவசியமும் நமக்கு ஏற்படலாம். இது மாதிரி நிறைய பிரச்சனைகள் இருக்கிறதுனால ரொம்ப சின்ன சின்ன இடங்கள்ல அடகு வச்ச நகைகளை வாங்குறதுங்கிறது கொஞ்சம் ரொம்ப பார்த்து வாங்க வேண்டியதா இருக்கும். சரி, இதெல்லாம் பார்த்துட்டு எனக்கு பெரிய இடத்துல ஒரு ஆப்ஷன் கிடைக்குது அப்படின்னா நல்ல குறைச்ச விலையில நல்ல நகை வாங்கிட்டு வர முடியுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா அங்கேயும் ஒரு சில பிரச்சனைகள் இருக்கு. என்ன நடக்கும் அப்படின்னா வந்து அங்க ஒரு 20 பவுன் 30 பவுன் இருக்க இடங்கள்ல வந்து ரொம்ப கம்மியான பேர் தான் பிட் பண்ணுவாங்க. இன்கேஸ் அது ஒரு ரொம்ப கம்மியான பவுன்ல இருக்கு, 2 பவுன் 3 பவுன் 5 பவுன் அந்த மாதிரிலாம் ரொம்ப கம்மியான அமௌண்ட்ல ரொம்ப கம்மியான பவுன்ல நகை ஏலத்துக்கு வருதுன்னா ரொம்ப பேர் வந்து ஏலத்துல இருப்பாங்க. அதுவும் ஒரு நல்ல டிசைனா இருக்கு, நமக்கு பிடிச்ச மாதிரி இருக்குன்னா எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி இருக்கும். எல்லாருமே வந்து கிட்டத்தட்ட ஆக்சுவல் ரேட்டுக்கே அந்த ஆக்ஷன் விலையை கொண்டு வந்துருவாங்க. ஏன்னா எல்லாருமே வந்து பிட் பண்ணி அந்த ஒரு ஈகோ கிளாஸ்ல விலையை வந்து ரொம்ப இன்க்ரீஸ் பண்ணிடுவாங்க. அதிகமான குவான்டிட்டி வாங்குறவங்களுக்கு அது ஒரு கொஞ்சம் வேல்யூவா இருக்கும். ரொம்ப கம்மியான குவான்டிட்டி வாங்க போனோம்னா அதுல ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்கும். என்னைக்காவது நமக்கு லக் இருந்து யாருமே வராம இருந்து அந்த மாதிரி இருந்தால் தான் நமக்கு வாங்க முடியும். நமக்கு தெரியணும் இந்த இதோட குவாலிட்டி வந்து இந்த குவாலிட்டி தான் அப்படின்னு அதில் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. 22 கேரட், 18 கேரட், 19 கேரட் இப்படி மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. மேக்ஸிமம் 22 கேரட் தான் வரும். பட் 22 கேரட்னா அந்த 22 கேரட்டுக்கு உண்டான அந்த ஒரு பாலிஷ்னஸும் அந்த ஒரு தங்கம் வந்து 22 கேரட் தானே நம்ம பார்த்தோன்னே நமக்கு தெரியணும். அது வந்து தங்கத்திலேயே ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸாக உள்ளவங்களுக்கு தான் தெரியும். பட் என்னாலலாம் அதை அந்த அளவுக்குலாம் கண்டுபிடிக்க முடியாது. அது எப்படி கண்டுபிடிக்கணும்னு எனக்கு தெரியாது. பட் தங்கத்திலேயே இருக்கவங்கள்ட்ட கேட்டிங்கன்னா அப்படின்னா இது வந்து ரொம்ப கம்மியான இதுப்பா, ரொம்ப ரொம்ப தரமாக இல்லை அந்த தங்கம் அப்படின்னு சொல்லிடுவாங்க. அது மாதிரி உள்ள ஆளுகளை கூட்டிட்டு போகணும், அதுக்கு உண்டான செலவு இருக்கு. இது மாதிரி ஏகப்பட்ட பிரச்சனைகள் அந்த ஆக்ஷன்லையும் நடக்குது. ஸோ இவ்வளவும் முடிச்சுட்டு நம்ம அந்த தங்க நகை வாங்கினாதான் வந்து நமக்கு ஆக்ஷனுங்கிறது ஒரு நல்ல பிஸ்னஸ் பெர்ஸ்பெக்டிவ்லையும் ஒரு நல்ல பிஸ்னஸ் தான். இல்லை அப்படின்னா நம்ம தங்கம் வாங்கி வீட்டில் நம்ம யூஸ் பண்ணிக்கிறதுக்கும் ஒரு நல்ல பிஸ்னஸ் தான். மற்றபடி இதில் வந்து நமக்கு நினைச்ச நேரத்துல நகை எடுக்க முடியாது. அது எப்போ ஆக்ஷன் வருதோ அப்போ தான் போய் எடுக்க முடியும். அதே மாதிரி நம்ம பிடிச்ச டிசைன்லாம் கிடைக்காது. அது நம்ம அந்த டிசைன் பிடிச்சிருந்தா நம்ம ஏலத்தில் எடுக்கலாம். இந்த மாதிரி ஒரு சில பிரச்சனைகள் இதில் இருக்க தான் செய்யுது.